Put side ஒரு என்ட்ரி, சின்ன ஸ்கால்பிங் தான். ப்ராஃபிட் எடுத்து டக்குன்னு வெளியே வந்துடணும். சின்ன ஸ்கால்பிங் தான், ரிவர்சல் ஜோன் இது. சின்ன ஸ்கால்பிங் தான். லேட் ஆயிடுச்சுன்னா விட்டுடுங்க. சின்ன ஸ்கால்பிங் ஜோன் தான் அது. கொஞ்சமாக எடுத்துன்னு எஸ் போதும், அவ்வளோதான் இருந்துச்சு. அது கொஞ்சம் வருது, அது அவ்வளோ. இப்போ இதுக்கு மேலே சப்போர்ட் உக்காந்துச்சுன்னா ஃபர்தர் ட்ரேட் பார்க்கலாம். சப்போர்ட் உக்காருதா பார்க்கலாம். சப்போர்ட் உக்காந்துருக்கு. 2305 அவ்வளோதான் இருக்குது அதில். அதுக்கு மேலே உட்காந்துச்சுன்னா ட்ரேட் பார்க்கலாம். 305க்கு மேலே சப்போர்ட் எடுக்கட்டும். எஸ், எடுத்திருக்கு. பியூட்டிஃபுல். அப்போ கொஞ்சம் ட்ரையல் பண்ணிங்கன்னா 82,766 இந்த செகண்ட் லைன் வரைக்கும் வரும். ஸோ இது வரைக்கும் ஒரு டார்கெட் இருக்குது. இதுக்கு மேலே உட்காரணும். இது ரிஜெக்ஷன் ஜோன், இது கொஞ்சம் உஷாராக இருக்கும். 305 ரிஜெக்ஷன் ஜோனு பிரேக் ஆகட்டும், ப்ராப்பராக பிரேக் ஆகட்டும். சும்மா ஒரு ஸ்கால்பிங் மட்டும்தான் அது, கொஞ்ச நேரத்துக்கு தொட்டுடுச்சு அது ஸ்பாட்டில். 82,825 தொடுற வரைக்கும் 30 பாயிண்ட் இவ்வளோ ரொம்ப வந்திருக்கு. எஸ், அடுத்த டார்கெட்டை வந்துடுச்சு. இது அடுத்த டார்கெட்டு. ட்ரையல் பண்ணுங்க. இப்போ இதுக்கு மேலே புட் சைடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த இடம் பிரேக் ஆயிடுச்சுன்னா புட் சைடு வேறு லெவல் மூமெண்ட்டு. இது லாஸ்ட்டு, இதை உடச்சிடுச்சுன்னா புட் சைடு வேறு லெவல் மூமெண்ட். அது மேலே சப்போர்ட் எடுத்துச்சுன்னா கொஞ்சம் அது ரிஜெக்ஷன் ஜோனு. இது மேலே உக்காந்துச்சுன்னா ஒரு புது மூமெண்ட் ரெடி ஆகுது.
59. எஸ், இப்போ இதுக்கு மேலே பெருசாக இருக்கும் மூமெண்ட்டு, கொஞ்சம் ஜாலியாக என்டர் பண்ணுங்க. இதுக்கு மேலே வேறு லெவல் மூமெண்ட்டு. 76, 76 இன்னும் இருக்குது. இது உடையட்டும். இது உடஞ்சிச்சுன்னா அடுத்த டார்கெட் இருக்கு பாருங்க. இது உடஞ்சிச்சுன்னா அடுத்த டார்கெட் கீழே இருக்கு பாருங்க. அடுத்த டார்கெட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சி சப்போர்ட்டில் தான் இருக்குது. புட் சைடு, புட் சைடு சப்போர்ட்டில் இருக்குது. புட் சைடு சப்போர்ட்டில் இருக்குது. இந்த டார்கெட் தொடர வரைக்கும் 82,743 தொடர வரைக்கும் இருக்கலாம். ட்ரையல் பண்ணிக்கோங்க, லாஸ் ஆகக்கூடாது. 72 பாயிண்ட் வந்துக்குது, லாஸ் ஆகக்கூடாது. பார்க்கலாம் என்ன இந்த ட்ரேட்ல யார் யார் ப்ராஃபிட் பண்ணுது? Kausalya, very good very good. See இதில் இன்னும் புட் சைடு இருக்குது பெண்டிங்கு. பியூட்டிஃபுல், எல்லாமே பண்ணியிருக்கீங்க, பரவாயில்ல. இன்னும் புட் சைடு இருக்குது, பட் அந்த ரிட்ரேஸ்மெண்ட்டு தான் ரொம்ப கேவலமாக இருக்குது. இப்போ திரும்பி இது மேலே போயே ஆகணும். கால் சைடு யாரும் அவசரப்பட்டு போயிடாதீங்க. இன்றைக்கி நல்லா காலையிலே ஒரு செம்ம ட்ரேட் வந்துச்சு. புட் சைடு செகண்ட் என்ட்ரி போடலாமா? புட் சைடு சப்போர்ட்டில் தான் இருக்குது. அதே லைன் தான் சப்போர்ட்டு. 331 சப்போர்ட் தான் புட் சைடு. என்ட்ரி பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இன்னும் போதும் அது. இன்னும் பாயிண்ட்ஸ், பியூட்டிஃபுல் பாயிண்ட்ஸ் இருக்குது. மேலே போகுது அது, இன்னும் போவோம். சரியான பாயிண்ட் இருக்குது இன்றைக்கி புட் சைடு. என்ன விஷயம்னு தெரில, கொஞ்சம் அட்சத்தில் பார்க்குது அது. சரி, இங்கே ஒரு டார்கெட் திரும்பி இந்த டார்கெட் வந்து தொடணும். இது கீழே வரோம் திரும்பியும். திரும்பி 82,743 ஒரு சின்ன டார்கெட். 59 வச்சுக்கோங்க. 759 எங்கே இருக்குது? ஓகே, இவ்வளோ போதும். இப்போ இந்த வாட்டி வர்றது இவ்வளோ தூரம் வரும். சரி, இந்த ஒரு டார்கெட்டுக்கு கீழே வரும். இப்போது 750 60க்கு கீழே வரணும். இந்த 760க்கு கீழே வரும் புட் சைடு. இது உடையட்டும். இந்த உடஞ்சிடும், உடஞ்சி கீழே வரும். Don't worry. வேறு ஏதோ நியூஸ் வந்துக்குது இன்னைக்கு. இது கீழே வரும், இது மேலே போவோம். ஒரு புது லெவல் கொடுத்துருக்கேன் பாருங்கள், 760. சி ப்ரீமியம் போகுது, பட் உங்களுக்கு ஸ்பாட்டில் பியூட்டிஃபுல்லாக சப்போர்ட்டில் நிற்கிது பாருங்க. அதான் விஷயம்.
330க்கு மேலே வெயிட் பண்ணாதீங்க. 330 ஸ்டாப் லாஸ் சிஸ்டமில் போடுங்க. வாலட்டாலிட்டி ஜாஸ்திக்குது. இது உடச்சிச்சுன்னா 82, 760, 743 ரெண்டு டார்கெட் இருக்குது கீழே. வேகமாக வரும். ஸ்பைக் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸ்பைக் வேறு லெவல் இருக்கும். இப்போது கொஞ்சம் நியூட்ரலாக தான் இருக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அதே உடச்சிடுச்சு. 740 வந்துடுச்சு. ஆனால் ப்ரீமியம் மூமெண்ட்டு நம்மளுக்கு செட் ஆகலை, புரியவே இல்லை. கால் சைடு பார்க்கக்கூடாது. புட் சைடு இன்னும் இருக்குது. புட் சைடு இன்றைக்கி ஒரு பெரிய டார்கெட் பாருங்க, மிஸ் பண்ணிட போகிறீங்க டார்கெட்டை. இந்த 741லாம் உடச்சுன்னு போகிற மாதிரி இருக்குது. புட் சைடு ஒரு பெரிய டார்கெட் இருக்குது. இந்த லாஸ்ட் பாட்டம் உடையறதுக்கு ட்ரை பண்ணுது. உடையட்டும். 741, 741ஓட எக்ஸிட் பண்ணிவிடுங்க போதும். இது 741 ஸ்பாட் தொட்டுச்சுன்னா வெளியே வந்துருங்க. புட் சைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வேறு லெவல் போகும். பட் ப்ரீமியம் மூவ்மெண்ட் ரொம்ப சத்தாயிக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி தனியாக ட்ரேட் பண்ணாதீங்க, ரொம்ப வாலட்டைல் ஆகுது. மென்டரிங் இல்லாத ட்ரேட் யாரும் இன்றைக்கி தொடாதீங்க. செகண்ட் இந்த டார்கெட்டும் வருது. 741க்கும் வெயிட்டிங்கில் இருக்குது. அடுத்த டார்கெட்டும் வரப்போகுது கீழே. 741 எஸ், இந்த வாட்டி வந்துடும். சும்மா கொஞ்சம் இந்த 741க்கு மேலே வெயிட் பண்ணாதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாயிருக்கு. பட் இந்த வாட்டி டார்கெட் கொடுத்துரும். இப்போ அடிச்சிடும் 741. ரெட் கேண்டில் கீழே வரணும். இப்போ புட் சைடு ஸ்பாட்டில் அடிச்சுன்னு கீழே போயிடும். ஸ்பாட் இப்போ கீழே போயிடும், இது மேலே போயிடும்.
So 375 last. 375க்கு மேலே உள்ளே இருக்காதீங்க. ஒரே ஒரு வாட்டி 375 தொடும், இதுக்கு மேலே இருக்காதீங்க உள்ள. இது லாஸ்ட் டார்கெட். இதுக்கு மேலே ஒரு ஹை அடிச்சுட்டு எல்லாம் வெளியே வந்துடலாம். 89 points, 89 points target. அது ப்ரீமியம் என்னன்னு தெரில, வரமாட்டேங்குது. ப்ரீமியம் வரலையே, கொஞ்சமாக இருக்குது, பட் போதும். புட் சைடு ஒன்றும் இருக்குது. சி ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் அந்த நம்பரில் வச்சுடுங்க. 330 ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் இல்லை என்ட்ரி எதாக இருந்தாலும் இது இந்த டார்கெட் கொடுத்துரும். கொஞ்சம் தொல்லை கொடுக்குது. வாலட்டாலிட்டி இது மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் தான் ப்ராஃபிட் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. டெய்லி நம்ம ஒரே மாதிரி இப்போ ட்ரேட் பண்ணக்கூடாது. இந்த டார்கெட் இன்னைக்கு கண்டிப்பாக தொடும். சரி, ஸ்டாப் லாஸ் இங்கே போட்டு ரிலாக்ஸாக இருங்க. ஸ்டாப் லாஸ் ட்ரையல் பண்ணிவிடுங்க. இந்த 80 பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு வரப்போகுது. 89 பாயிண்ட்ஸ் இன்னைக்கு 90 points target. Stop loss கரெக்டாக வச்சுக்கோங்க. Trailing stop loss 331, 90, 89 points target. Put side சப்போர்ட்டில் தான் இருக்குது. இன்னும் நல்ல ஃபால் ஒன்று, கால் ஸ்பாட்டில் ஒரு பெரிய ஃபால் ஒன்று இருக்குது. வரும், அந்த விக் எல்லாத்தையும் உடச்சி தள்ளிடும். முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரே ஒரு ஹை, கொஞ்சம் பாயிண்ட் குறைச்சிக்கோங்க. 373 பாயிண்ட் குறைக்கிறேன். போதும், இவ்வளோ போதும். 85 பாயிண்ட்ஸ் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி அடிக்கும். 85 லாஸ்ட்டாக ஒரு வாட்டி அடிக்கும். அது சி ஃபுல்லாக தேவையா 1-2 பாயிண்ட் கம்மி ஜாஸ்தி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆக போகுது. லாஸ்ட் ஒரு அடி அடிக்கும், லாஸ்ட் அடி அது. லாஸ்ட் ஒரு அடி. இப்போ மேலே போயிட்டு வரோம், முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு பாயிண்ட் மேலே போகுது பெருசாக. லாஸ்ட் டார்கெட் பண்ணி வெளியே வந்துருங்க. ரிட்டர்ன் அது வரும்போது இறங்கிக்கோங்க, முடிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே வந்தால் கூட பாயிண்ட் வேணாம், ரிஸ்க் இருக்குது, போதும் விட்டுருங்க. ரிவர்சல் ஆகிடும், ரிவர்சல் ஆகிடும். புட் சைடு இன்னும் வேறு லெவல் இருக்குது, பட் சின்ன மூமெண்ட் தான் அது. போதும், டார்கெட் வந்துச்சு. இப்போ யார் யார் டார்கெட் பிடிச்சிங்க தம்ஸ் அப் போடுங்க. யார் யார் டார்கெட் வரைக்கும் அடிச்சிங்க பார்த்து பண்ணுங்க. வேறு யார் யார் இதில் செகண்ட் ட்ரேட் யார் யார் பண்ணீங்க? இல்லை ட்ரைலிங் ட்ரேட் பியூட்டிஃபுல். இன்னும் இருக்குது புட் சைடு பட்டு. ஸோ ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் இருக்கும் இப்போது. ஸோ 89 பாயிண்ட்ஸ் இன்னும் பியூட்டிஃபுல்லாக ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காதீங்க, ட்ரேடை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு வேலை பாருங்க. So how was the trade today? ட்ரேடை close பண்ணுறோம், முடிஞ்சிடுச்சு. 90 பாயிண்ட்ஸ் வந்துக்குது. We are ending the session. How was the trade today? Thumbs up போட்டு லைக் பண்ணுங்க. யார் யார் வந்துச்சு பார்க்கலாம், ட்ரேட் எப்படி இருந்ததுன்னு. Nice, good good good. See இப்போ எடுக்கலாம் புட் சைடு, பட் ரொம்ப லேட் இது. ட்ரைலிங் பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. It was a beautiful trade. But ஆனால் இந்த இடத்துல நல்லா யோசிக்கணும். It was a highly risk trade. நம்ம டார்கெட்டை ஸ்பாட்டில் பிளான் பண்ணுவோம். ப்ளூ லைன் தொட்டுடுச்சு, இதுக்கு மேலே யாரும் ட்ரேடில் இருக்கக்கூடாது. இங்கேருந்து க்ரீன் கேண்டல் வேகமாக மேலே போவோம், ஸ்டாப் லாஸ் அடிச்சு தூக்கும். பட் இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் பெண்டிங் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு கால் சைடு பார்க்காதீங்க.
கொஞ்ச நேரம் போகிற மாதிரி சொல்லும். ஸ்டில் புட் சைடு தான் முடியல. இன்னொரு 5-10 மினிட்ஸ் புட் சைடு சைடு வைஸில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அக்யூமுலேட் ஆகி இன்னும் ஒரு ஹை பிரேக் ஆகிட்டு சரி ஃபைனலாக I'll tell you, கொஞ்சம் கொஞ்சம் சைடு வைஸ் போய் இன்னொரு ஹை பிரேக் பண்ணோம். அப்புறமா தான் கால் சைடு வரும். இன்னும் புட் சைடு இது முடியல, யாருனா போய் மாட்டிக்காதீங்க. இன்னும் ஒரு லெவல் கூட இருக்குது கீழே. ஸோ இன்றைக்கி இந்த எல்லா லெவல்ஸும் நம்ம வச்சது நல்லதாக போச்சு. எல்லா லெவல்ஸும் இன்றைக்கி அழகாக கொடுத்துட்டு போச்சு. இன்றைக்கி ஏதோ நியூஸ் பேஸ்டுன்னு நினைக்கிறேன். புது ட்ரேடு யாரும் எடுத்து மாட்டிக்காதீங்க, ரொம்ப மோசமாக இருக்குது, உஷாராகணும். இன்றைக்கி ட்ரையல் பண்ணியிருந்துருக்கலாம். நம்மளுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் தொல்லை கொடுத்துச்சு. சரி, இந்த வாட்டி ரிட்ரேஸ்மெண்ட்டில் எடுத்தவங்க எல்லாமே மாட்டியிருப்பாங்க. இது ஒரு ட்ரேடு, அப்புறம் இது ஒரு ட்ரேடு. ஃபுல்லாக நெகட்டிவ்ல இருக்குது மார்க்கெட்டு. கொஞ்ச நேரத்துக்கு கால் சைடு யாரும் பார்க்காதீங்க. எஸ், மணி 9:35. ஒரு 11 மணிக்கு 10:50க்கு கால் சைடு பாருங்க, ஒரு டர்ன் ஓவர் வரும். 10:50, 10:40, 10:50க்கு கால் சைடு பார்க்கலாம். அது வரைக்கும் எதுவும் ட்ரேட் பண்ணாதீங்க. அது வரைக்கும் side ways to put side தான் இருக்கும். Side ways to down trend தான் அது வரைக்கும். 10:40, 10:50க்கு மேலே கால் சைடு வரும். அப்போ பாருங்க, அப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலக்ட் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு ஸ்கேல்பிங் பண்ணிக்கலாம். ஒரு 30-40 பாயிண்ட் கிடைக்கும். 10:45லேருந்து 11 மணிக்குள்ள ஒரு கால் சைடு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு இருக்கும் இன்றைக்கி. ஏன்னா அது வரைக்கும் இவங்க பிளான் பண்ணுறாங்க.
ஏற்றுன்னு போகிறது. ஏற்றுறதுன்னு அப்படியே போயிட்டு இருக்காது. இப்போ கொஞ்ச நேரம் மார்க்கெட்டை ஒரு ஹவர் உட்கார வச்சுருவாங்க. இப்போ காலையிலேருந்து ட்ரேட் எடுக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளே வந்து புட் சைடு போயிடுச்சு போயிடுச்சுன்னு காசை மார்க்கெட்டுக்கு கொடுத்துட்டு போவாங்க எல்லாரும். இதுதான் பண்ணுவாங்க. சரி, ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன், டெய்லி டெய்லி உங்களால் ப்ராஃபிட் பண்ணணுன்றது நல்ல விஷயம்தான். பட் விஷயம் என்னன்னா, 1 இல்லை 2 ட்ரேடு ஒரு ஜஸ்டிஃபை பண்ணி ட்ரேட் எடுங்க உங்கள் மனசாட்சிக்கு. நான் கொடுக்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த இடத்துல என்ட்ரு ஆகிறோன்னா எதுக்காக என்ட்ரு ஆகிறோன்னு உங்களுக்கும் தெரியும் போது தான் அது இல்லைன்னு வச்சுங்க, அது கேம்பிளிங்காக மாறிடும். எந்தெந்த க்ரீன் கலர் பார்க்குறீங்களோ பின்னாடி போய் கிளிக் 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 கிளிக்னா அது எதுக்காக என்ட்ரு ஆகணும்னு தெரிலனா தான் எக்ஸிட் பண்ணுவீங்க. ஸோ இன்றைக்கி ஒரு பெரிய மூமெண்ட் இருக்குதுன்னு நம்ம என்ட்ரு பண்ணும்போது இந்த பெரிய மூமெண்ட்டு நம்மளுக்கு இந்த இடத்துக்கு மேலே தான் கன்ஃபார்ம் ஆகும், இந்த இடத்துக்கு மேலே தான் இது கன்ஃபார்ம் ஆகும். இப்போ இது வரைக்கும் இது இருக்குது, இப்போ இதுக்கு மேலே இன்னும் மூமெண்ட் இருக்குது. பட் விஷயம் என்னன்னா சைடு வைஸும் இருக்குது, ஆனால் கால் சைடு இல்லை. இப்படி தான் நம்ம போகணுமே ஒழிய ஃபஸ்ட்டு கால் போகணுமா புட் போகணுமான்னு பார்த்துங்க. காலில் எவ்வளோ நேரம் போகணும். இப்போ எந்த இருந்தாலும் எந்த என்ட்ரியாக இருந்தாலும் நம்மளது பேசிக்னா பாட்டம்லேருந்து ஒரு கேண்டில் விட்டுட்டு தான் எடுப்போம். இவ்வளோதான் விஷயம். ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப் விட்டுட்டு அடுத்த பஸ் ஸ்டாப்பு, கடைசிலையும் இறங்கக்கூடாது. இப்போ வண்டி வந்து கடைசி பஸ் ஸ்டாப்புக்கு போகுது. ஸோ இந்த இடத்துல நம்ம இருக்க மாட்டோம். இப்போ இங்கே ட்ராப் ஆகும், என்ன ஆகும், கொஞ்சம் கீழே வரும், கொஞ்சம் மேலே போகும். இன்னும் ஒரு கன்சால்டேட் ஆகி இன்னும் ஒரு ஹை இருக்குது இதில், இன்னும் ஒரு ஹை இருக்குது இதில். ஆனால் சின்ன சின்னதாக தான் போகும், பெரு லெவல்லலாம் போகாது. பட் மார்க்கெட்டு ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிடுச்சு இன்னைக்கு, கம்ப்ளீட்டாக எல்லா லெவலையும் உடச்சி தள்ளுன்னு போகுது put side. So market blood ஆகுது ஃபுல்லாக, எல்லாமே negative. Reliance 9.5, 0.4, Axis 0.6, HDFC, ICICI மொத்தமே விழுந்துட்டு இருக்குது. செக்டாரும் அதே மாதிரி தான் இருக்காங்க. புட் சைடு தாங்குது, செக்டார்ஸும் மொத்த செக்டாரும் காலி. ஃபினான்ஷியல் செக்டார் அடி செம அடி, IT sector விழுந்துச்சு. இதில் இருக்கிறது உயிரோட இருக்கிறது எனர்ஜியும் real estate, food and beverage வந்துச்சு, மெட்டல் கொஞ்சம் உயிரோட இருக்குது, ஃபார்மா கொஞ்சம் உயிரோட இருக்குது, அவ்வளோதான். மீதி எல்லாமே செம்ம அடி வாங்கியிருக்குது. பேங்க்கெல்லாம் இன்றைக்கி செம்ம அடி வாங்கியிருக்குது இன்றைக்கி பேங்க் நிஃப்டி எல்லாம். ஸோ இதே ட்ரேடு பேங்க் நிஃப்டியில் புட் சைட் போயிருந்தால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக போயிருக்கும், ஒரே கேண்டல் போயிருக்கும். ஏன்னா பேங்க் நிஃப்டி இன்றைக்கி ஃபைனான்ஷியல் செக்டார் ஏதோ பேட் நியூஸ் இருக்குது, அடி தும்சம் பண்ணுது. ஆக்சுவலாக இன்றைக்கி பியூட்டிஃபுல்லாக பார்க்கணுன்னா கால் சைடுக்கு உண்டான மொமெண்டத்தை ரெடி பண்ணி தான் புட் சைட் ட்ராப் பண்ணாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஓப்பன் ஆகிற வரைக்கும் கால் சைடு மூமெண்டம் பெண்டிங் இருந்துச்சு, புட் சைடு இது. பட் நம்ம கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ணோம். புட் சைடு ட்ரேட் கிடைச்சா தான் பெரிய பாயிண்ட்டு. கால் சைடு வேறு ஸ்கேல்பிங் தான் பிளான் பண்ணோம். பட் நல்ல நேரம் கால் சைடு ட்ரேடே நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலை. So we are ending this session. Thank you.